இவங்கெல்லாம் ஜெயிப்பாங்களா ஓட்டு போட்டா? இவங்கெல்லாம் போவாங்களா? அவங்க ஜெயிக்கிற கட்சி திமுக காரனே இருந்தாலும், நின்று இருந்தாலும் கோச்சிக்காதீங்க, திமுக காரனே இருந்தாலும் அவன் உறுப்பினட்டே பாக்கெட்ல இருந்தாலும் காசு கொடுத்தாதாண்டா உங்களுக்கு பிரச்சாரத்துக்கே வருவான். இதுல விட கேடு கட்ட கட்சி எந்த கட்சி இருக்க முடியும்? இதுல பெருமை, நாங்க திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு, மயிர் அரசு, குப்பை நீங்க. நாங்கெல்லாம் அண்ணனுக்கு கோபம் வந்துடுச்சு, அண்ணனுக்கு கோபம் வந்துடுச்சு. வணக்கண்ணா, பரவாயில்ல, நான் வாழ்த்துறேண்ணா. ஒரு ஆளுக்காச்சும் உணர்வா வந்து பாருண்ணா, கோபம் பரவாயில்ல, இல்ல விடுங்க. இல்ல இதான் ஏன் இந்த கோபம் எங்க இருந்து வரணும்? இந்த கோபம் எங்க வரணும்? ஊழல் செஞ்ச பணத்தை ஏன் நீங்க ஊழல் செஞ்சீங்க? இந்த கோபம் எங்க வரணும்? இந்த இடத்துல கஞ்சா விற்கிறாங்க, இந்த இடத்துல சாராய பாட்டில் பிளாக்ல விற்கிறாங்க, இதை தட்டி கேட்க எங்க எம்எல்ஏ இதை கேட்க சொல்லிருக்கணும். இந்த இடத்துல மக்களின் அடிப்படை வசதி இல்ல, இதை தீர்க்கணும்னு சொல்லி கோபம் வந்துடணும். இந்த கோபம் உங்களுக்கு தேர்தல் நேரத்தில் வர வேண்டும். பல தலைமுறையா நாங்க சூரியனுக்கு ஓட்டு போட்டோம். நாங்க வந்து இன்னும் சூத்துல கோணம் கட்ட துணி இல்லாம சுத்தின்னு இருக்கிறோம். இதை மாத்துறது யாரு? நீங்க வந்தா மாத்துறீங்க. 1000 ரூபாய் உங்களுக்கு காசு கொடுத்துட்டாரு, 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல காசு கொடுத்துட்டாரு மகளிருக்கெல்லாம். அந்த 1000 ரூபாய் யாரு பணம்? அதே நீங்க சொல்றீங்க அரசு பணம், ஏன் பணம், ஏன் வரி பணத்தை என் அக்கா தங்கச்சிக்கு நீங்க கொடுக்குறீங்க. ஸ்டாலின் 1000 ரூபாய் கொடுத்துட்டாரு. நான் சம்பாதிச்ச பென்ஷன் எடுத்து எடுத்து இந்தாம்மா எனக்கு மாசம் 5 லட்சம் ரூபாய் நாங்க போட்டேன், மீதி காசு எவ்வளவு மீந்து கொடுத்தாரா? அரசு பணத்தை மக்களுக்கு கொடுக்குத்தான் அரசு. இதுல பெருமை, இது பெருமை. காமராஜ் செஞ்சார்ல ஆட்சி, காமராஜ் செஞ்சார்ல ஆட்சி, அதை தான் பெருமைப்படுத்தி பேச வேண்டும் அன்பு உறவுகளே. அவரு செய்துதான் நல்ல ஆட்சி. இன்னைக்கு திமுக வந்தாலும் நாங்க கருணாநிதி ஆட்சி தருவோம்னு சொல்ல மாட்டாங்க, காமராஜ் ஆட்சி தான் தருவோம்னு சொல்லுவாங்க. இப்போது கொண்டு வந்தாங்க திட்டம்லாம். இங்க இருந்து நான் ஊருக்கு போனோம்னா, திண்டிவனம் விழுப்புரம் போனோம்னா இங்க 159 பஸ் ஏறுவேன். என்னை நேராக கோயம்பேட்டில் இறக்கி விட்டுருவாங்க. கோயம்பேட்டில் இறக்கி விட்டுட்டு அங்கிருந்து நான் ஊர் பஸ் போவேன். இது இங்க போகணும்னா, இப்போ நான் பஸ் ஏற போனேன்னா அதுக்கே ஊருக்கு போகணும். இங்க இருந்து நான் வந்து அதுக்கே நான் ஊருக்கு போகணும். இங்க இருந்து நான் கிளாம்பாக்கம் பாருறதுக்கு 3 மணி நேரம், அங்க இருந்து அரை மணி நேரம் தான் ஊரு. நான் அதுக்கு சராட்டாலே போயிடுவேன்டா. பஸ் ஸ்டாண்ட் அங்க வச்சுங்க. அதுக்கு பேர் என்ன தெரியுமா வச்சாங்க இவங்க? கலைஞர் பேருந்து நிலையம். பஸ் ஸ்டாண்டு ஃபெயிலர் ஆயிடுச்சு. எந்த திமுக அருமை கலைஞர் பஸ் ஸ்டாண்ட்லாம் சொல்றதுல அன்பர்களே, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு முன்னாடி எல்லாம் கலைஞர் பேருந்து மருந்துல இதை சொன்னா மக்கள் காரிக்கு போவான்னு தெரிஞ்சிச்சு. Bus stand failure.
ஒரு அரங்கம், கலெக்டர் சென்னை மாவட்ட ஆட்சியா இருக்காங்க. அந்த அரங்கத்துக்குள்ள முழுவதுமா திமுக ஆட்கள் இருக்கிறாங்க. மெரினாவில் பேனா சிலையை வைப்பதற்கான கருத்து கூட்டம். அந்த இடத்தில் ஒரு ஆள் ஒரு புலி உள்ள போது பேனா சிலையை வைத்தால் நான் உடைப்பேன் என்று உங்களுக்கு முன்னாடி சவால் விட்ட சீமானி தம்பிடா. நாங்க உங்க சவாலெல்லாம் நாங்க போயிட மாட்டோம். சிலையை வச்சா வைக்கல, தூக்கின்னு போயிட்ட, மேட்ரு ஃபெயிலியர். பேனா வச்சு உடைச்சா உங்க தலையில சுத்தி விழுந்தா மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிச்சு சீமான் சொன்னா செய்வான் என்று திமுக காரங்க புரிஞ்சிருச்சு. வைக்கல, தூக்கின்னு ஓடிட்டாங்க. நீங்க கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. மெல்ல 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 நீங்க நாம் தமிழ் வளர்ந்து வருகிறது. இந்த நாம் தமிழர்களின் கட்சியை மிரட்டிடலாம். நீங்க என்னைய விட்டு என் கட்சிக்கார தம்பிகளை எங்க அண்ணன்களை மிரட்டிடலாம். ஒரு ரெண்டு ஆளை மிரட்டினா கூட இருக்கிற பசங்க எல்லாம் செதறி ஓடிடுவானுங்க. இங்க போனா நம்மள இருந்து போலீஸ் பண்ணுவாங்க நினைச்சீங்களா? ரெண்டு பேரும் உள்ள போனா 200 பேர் வெளியே இருந்தா என் ஆள் என்னடா அவன் வெள்ளையா இருந்தாலும் அயோக்கியண்டா, அவன் கருப்பா இருந்தாலும் உன் தகப்பன்டா, உன்னோட ரத்தம் இவன். நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்? நம்மளோட தகப்பனை மறந்துடுறோம், நம்மளோட அண்ணனை மறந்துடுறோம், எதிர் வீட்டுக்காரனை பெருமையா பேசுறோம். இது வந்து நம்மளுக்கே உண்டானது. நம்மளே நம்ம தாழ்த்திக்கிறோம். ஏன் நம்ம தாழ்த்திக்கின்னு பிற ஆளை நம்ம உயர்த்திக்கிறோம். இந்த கூட்டத்தை நடத்த நாங்கள் எல்லோரும் எங்கள் சொந்த பணத்தை இருக்கின்ற அண்ணன் அங்க ஆட்டோ ஓட்டுறாரு, ஒருத்தர் குளத்து வேலை செய்யறாரு, ஒருத்தர் பெயிண்ட் வேலை செய்யறாரு. இவர்கள் உழைப்பில் வேர்வையில் போட்ட மேடை, வேர்வையில் போட்ட இந்த ஒளி வாங்கி அவர்கள் வேர்வையில் போட்ட இந்த கொடி கம்பம், இது போல தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சிக்காரனும் போட்டதுண்டா இந்நேரம் கடகடியா போயிருப்பான். நான் கூட்டம் போடுறேன் 10,000 ரூபாய் கூட இருப்பான். இன்னைக்கு சேகர் பாபு கூட்டம் போட்டா சேடு எடுத்து பின்னாடி கொட்டிருப்பான். ஏன்? அவனுக்கு செய்யற திருட்டுக்கு நீ தலையிடக்கூடாது. இந்த ஜாபர் சாதிக்கு எப்படி ஒரு தெரியுமா உடன்பட்டாரு? எல்லா போதை பொருட்களும் கடல் வழியாக இறக்கப்பட்டது. கடல் வழியாக வந்த பொருள் எல்லாம் எங்க வரணும்? துறைமுகம் ஆர்பார்க்கு வரணும். அதுவரை மத்திய அரசு கண்காணிப்பில் இருக்கும் துறைமுகம் ரோட்டுக்கு வந்த பிறகு தமிழ்நாடு அரசுக்கு பாதுகாக்க போகுது. கப்பல் இருந்து அயல்நாட்டில் கடத்தினாலும் சாலையோரம் தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரிந்த இந்த போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டன. அதில் முக்கிய பங்கு துறைமுகம் ஆர்பார்ல வர எல்லா திருட்டுத்தனம், எல்லா கள்ளக்கடத்தலுக்கும் சேகர் பாபுக்கு தெரியாமல் நடக்காது. அந்த கள்ளக்கடத்தல் பணத்தில் திருட்டு பணத்தில் வந்திருத்தான் இவர் ஊரு போல நலத்திட்ட உதவிகளை செஞ்சு கீழ்ச்சிக்குன்னு வராரு.
தன் உழைப்பில் தன் சொத்தை நீங்க விற்று நீங்க ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. இந்த நலத்திட்ட உதவிகள்லாம் 10 குக்கரு இந்த ஜெயா ஸ்டோர் மெடிக்கல் சார் கொடுத்தாரு, 20 குக்கரு இந்த தேவர் கோழி கடைக்காரர் கொடுத்தார் என்று வெள்ளை அறிக்கை கேட்டால் இருக்காது. அமலாக்கத்துறையும் உளவுத்துறையும் தெரிந்திருந்தாலும் இதை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். ஜாபர் சாதிக்கின் முக்கிய கூட்டாளி சேகர் பாபு. 2019 தேர்தல் இந்த வேட்பாளர் இதே போல உங்களோடு நடந்து வந்தார், உங்களோட வாக்கு கேட்டார். நீங்க பிரபலமா இருக்குல்ல, வெளிச்சமா இருக்குல்ல, அந்த வெளிச்சத்தை பார்த்து அந்த ஷோவை பார்த்து நீங்க என்ன பண்றீங்க?